அனைவருக்கும் வணக்கம். அதாவது வீட்டுல வந்து செல்வம் வரல, செல்வம் நிக்கவே மாட்டேங்குது, பணம் தங்கவே மாட்டேங்குது. அஹ் ஒரு வியாபாரம் பண்றோம், ஒரு தொழில் பண்றோம், ஒரு ஆபீஸ் வச்சிருக்கோம். இந்த மாதிரி பணம் வரவுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு சார். என்ன சார் பண்ணலாம்? சிம்பிளா சிம்பிளா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நொச்சி தழை நொச்சி தழை கொஞ்சம் நொச்சி தழை கொஞ்சம். அதே போல வெள்ளை கடுகு இருக்கு இல்லைங்களா, வெள்ளை கடுகு கொஞ்சம், வெள்ளை கடுகு கொஞ்சம். நவகிரகங்கள்ல சந்திரனுக்குரிய துணி வெள்ளை, அந்த வெள்ளை துணி கொஞ்சம் வாங்கிக்கங்க. தனியா கடையில கிடைக்கும். ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா வரும். இதை வந்து முடிஞ்சு இந்த துணிக்குள்ள நொச்சி தலையை வச்சு கடுகை போட்டு முடிஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய ஆபீஸோ வீடோ எங்கேயோ அதுக்கு முன்னாடி அந்த நிலக்கதவு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி முடிஞ்சு வச்சிருங்க. ரைட்டுங்களா? ஸோ நிச்சயமாக அதுல இருந்து தனவரவு வர ஆரம்பிச்சு. செக் பண்ணி பாருங்க. நன்றி.